வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது அகில இந்திய ரீதியில் பல செய்திகள் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்படக்கூடியது நிதிஷ்குமார், அப்புறம் வந்து நாயுடு. அதிலும் குறிப்பாக நாயுடு அவர்கள். ஏன்னா சிபிசிஎல் தலைவரை போய் பார்க்குறாரு. ஐயாயிரம் கோடிக்கு வந்து ஐயாயிரம் ஏக்கர் தேவைப்படுது, பல கோடிகள் தேவைப்படுது அந்த பெட்ரோலியம் நிறுவனம் அமைக்கிறதுக்கு அவருடைய ஸ்டேட்டில். அப்புறம் ஏற்கனவே நிர்மலா சீதாராமன்லாம் பார்த்து எல்லாம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு லட்சம் கோடி கேட்டார். அப்போ எல்லோரும் என்ன சொன்னாங்க, நாயுடு கேட்டால் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் மோடி இருக்காருன்னு. அப்போ நம்ம சொன்னோம், இல்லைங்க அப்படி இல்லைங்க, நாயுடு கேட்டால் எல்லாத்தையும் கொடுக்க வேண்டிய நிலைமையில் இன்றைக்கி மோடி இல்லை. மோடியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற லெவலில் தான் இன்றைக்கி நாயுடு இருக்கார். ஏன்னா அவருக்கு வந்து இன்னும் அந்த களம் செட் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே போல் நாயுடு இப்போ சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் வந்து பட்ஜெட் பட்ஜெட் இந்த மாதம் அறிவிக்கணும், பட்ஜெட் கூட்டத்தொடர், அதை நவம்பருக்கு தள்ளி போடுறேங்கிறாரு. டக்குன்னு நம்ம யோசிக்கிறோம், நவம்பருக்கு தள்ளி போடுறதுன்னா அப்போ என்ன அண்டர் கிரவுண்ட் டீலிங்? பிஜேபியும் நாயுடுவும் சண்டை போட்டது கோச்சிக்கிட்டு பண்ணிட்டாரான்னா அப்படி இருக்காது. அப்போ என்ன பண்ணியிருக்காரு? நவம்பர்னோன்னா நம்ம என்ன ஞாபகம் வரும்? இப்போ மூணு மாநில தேர்தல் வருது. அது ரொம்ப முக்கியம் என்னென்னா மகாராஷ்டிரா. அப்போ மகாராஷ்டிரா தேர்தலை மையமாக வச்சு நாயுடு தற்காலிகமாக பிஜேபிக்கு தொல்லை கொடுக்கறத நிறுத்திட்டாருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமான்னு யோசனை தோணுது. ஏன்னா நாயுடுக்கு பணம் வேணும். இப்போ கொண்டு இப்போ கொடுத்தீங்கன்னா என்ன பிரச்சனை வரும்? ஷிண்டே கேட்பார். இன்னொன்று, மகாராஷ்டிராவில் என்ன பிரச்சாரம் வைக்கப்படும் பாருங்கள், நாயுடு கிட்ட வந்து மோடி மண்டிட்டுட்டாரு, இவ்வளோ கோடி கொடுக்குறாரு, போன வருஷம் கொடுத்தது எவ்வளோ, முந்தின வருஷம் கொடுத்தது எவ்வளோ, நாயுடுக்கு இதுக்கு அப்படின்னு பழைய வரலாறுலாம் எடுத்தாங்கன்னா பிஜேபி தாக்கு பிடிக்க முடியாது. இன்னும் குறிப்பாக இதே நாயுடு அவர்கள் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்கலங்கிறதுக்காக தான் பிஜேபி விட்டு வெளியில் வர்றார். அப்போ நாயுடுவை பார்த்து அமித்ஷா சொன்ன வார்த்தை, இவர் ஒரு நம்பிக்கை துரோகின்னு அவர் சொல்ல, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப மோசமானவங்கன்னு அவர் சொல்ல, எல்லாம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொன்ன பிஜேபி இதை பற்றி ஏன் பேசலை அப்படிங்கும்போது மகாராஷ்டிரா உள்ளிட்ட இந்தி பெல்ட்டில் அநீதி இழைக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்ததுன்னா அது பிஜேபிக்கு ஏற்கனவே இருந்த அடியில் இடி இறக்குன மாதிரி. அதனால் நாயுடுவும் நிதி நாயுடுவும் மோடியும் ஒரு டிமாண்டு போட்டிருப்பாங்க, என்ன, நீங்கள் இங்கே அமைதியாக இருங்க, இப்போதைக்கு கொடுக்கறத வாங்கிக்கோங்க, நவம்பர் மாதம் எலெக்ஷன் முடிஞ்சோன்னா தரலான்னு சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா நவம்பர் மாதம் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்போ என்னென்னா இந்த மாதம் வந்து வைக்க வேண்டியதை நவம்பர் மாதம் வைக்கல என்ன பெரிய மாற்றம் வரும்? அப்போ எ எந்த பணத்துக்காக நீங்கள் நிற்கிறீங்க? அப்போ நல்லாவே தெரியுது, வரக்கூடிய பட்ஜெட்டில் பெரிய அளவுக்கு இது வந்து மோடியோடைய சர்க்கார் இல்லை, இது நாயுடு நிதிஷ் சர்க்காருன்னு வெளியில் யாரும் சொல்லிடக்கூடாது, கீழே விழுந்தாலும் மீசையில் மண்ணோட்டில். அதுக்கு மோடி சில வேலைகளை பண்ணுறார். எப்படி த்ரீ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு மோடி அமைச்சரவையில் மோடி, நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், ராஜ்நாத் சிங், அபி நம்ம அமித்ஷா, எல்லாரும் அவங்கவுங்க அப்படியே போர்ட்ஃபோலியோ. அப்படிங்கும்போது யாரும் என்னை கட்டுப்படுத்த முடியாது. வெளிநாட்டுக்கு போனால் பதட்டத்தில் இருப்பாருங்களா, நான் வெளிநாட்டுக்கு போகிறேன். எப்பயுமே அவருடைய நடைமுறையில் கொஞ்சம் கூட மாற்றம் இல்லை. அப்படி தான் நாங்கள் இருப்போம், யாரையும் பேச விட மாட்டோம். நாங்கள் சபாநாயகர் இப்படி தான் போடுவோம், துணை சபாநாயகர் உங்களுக்கு கொடுக்க மாட்டோம், ராஜ்யசபாவில் இப்படி தான் பிரச்சனை பண்ணுவோம், எல்லாத்த பற்றியும் தப்பாக பேசுவோம், அன்சாரியை பற்றி எல்லாத்த பற்றியும் தப்பாக பேசுவோம். அப்போ பழைய இயல்புலேருந்து அவரை மாறலங்கும் போது பரவாயில்லப்பா மோடி வந்து இன்னும் அந்த கெத்தை விடலப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கான, ஏன்னா மோடி இமேஜை சரிஞ்சிடக்கூடாது, அதுக்கு ஆர்எஸ்எஸும் மோடிக்கு துணை நிற்கு. அப்போ நாயுடுவால் மோடியுடைய இமேஜ் சரியாக சரிஞ்சிருக்கு அப்படிங்கிற இமேஜை தூக்கி நிறுத்துறதுக்காக ஐயா மோடியும் நாயுடு அவர்களும் பண்ண பிளான். அதனால தான் இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருந்தது இந்த மாதம் பட்ஜெட் ஏன் நவம்பர் மாதம் தள்ளி போடுறீங்க? ஆகஸ்ட் செப்டம்பர் நம்ம மூணு மாதத்துக்கு அப்புறம் வரப்போகுது. நம்ம நம்மளுடைய கணக்கு சரியாக இருந்தால் அந்த மகாராஷ்டிரா தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து பட்ஜெட் போடுவார். அப்போ பிஜேபி நிதியும் கொடுக்கும். ஏன்னா பிஜேபிகிட்ட பிஜேபிகிட்ட நிறைய ப்ராஜெக்ட் கேட்டிருக்காரு, மின்சாரத்துறை கேட்டிருக்காரு, பெட்ரோலியத்துறையில் கேட்டிருக்கிறாரு, அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கேட்டிருக்காரு, அமராவதியை புனரமைப்பதற்குனே கேட்டிருக்காரு, போலாவரம் திட்டத்துக்கு கேட்டிருக்காரு. இவ்வளவு திட்டங்களுக்கும் நீங்கள் ஃபண்டு கொடுத்துட்டீங்கன்னா நாயுடு அந்த ஊரில் பெரிய ஆளாயிருவார். பரவாயில்லப்பா, நம்ம ஒய்எஸ்ஆர் இருக்கும்போது ஒன்றுமே பண்ணல, ஐயா பாருங்கள் ஏகப்பட்டது வாங்கிட்டு வந்திருக்காருங்கிற நல்ல பேரும் கிடைக்கும். இன்னொன்று மோடிக்கு என்ன நினைக்கிறாருன்னா, அது இந்த மூணு தே தேர்தலுக்கு அப்புறம் அடுத்த வருஷம்தான் தேர்தல், இப்போ அது வரைக்கும் நம்ம வேறு வேறு நடவடிக்கை எடுக்கலாம்னு அவர் ஒரு பிளான் பண்ணுறாரு. இப்போவே இன்றைக்கே நேற்று ஆம் ஆத்மியிலேருந்து ஒரு எம்எல்ஏ டெல்லியிலேருந்து மோடி தான் பெரிய ஆளுங்கிறாரு. அப்போ டெல்லியை குறிவைத்தா ஆம் ஆத்மி உடைக்கும் வேலை அது ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. அப்படின்னால பல ஸ்கெட்சை போட்டுட்ருக்காரு. அப்போ நாயுடு அவர்களுடைய இந்த ஒரு விஷயம் பலவிதமான சந்தேகங்கள் எப்படி ஒன்று. இன்னொன்று, நாயுடு ஒரு ரொம்ப நாள் அரசியலில் இருந்தவர், எப்படி சொல்கிறது, அரசியலை கரைச்சி குடிச்சா அந்த மாதிரி வந்து பல ரூட்டில் ப்ளே ப்ளே பண்ணுவாருன்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். மோடி இப்படி ப்ளே பண்ணால் நாயுடு என்ன பண்ணுறாரு, ஒரு பக்கம் பிஜேபிகிட்ட டீலிங் போட்டுட்டு எனக்கு நீங்கள் பணத்தை கொடுங்க, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன்ட்டு அவங்கள அதுக்கு இதுக்கு நல்லுறவு. இன்னொரு பக்கம் பிஜேபிகிட்ட ஒரு வார்னிங், லைட்டாக ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரி ரேவந்த் ரெட்டி போய் சந்திக்கிறார். ஏற்கனவே ஒய்எஸ்ஆர் இருந்தார், அவர் போய் சந்திச்சாரா? ஏன் இப்போ திடீர்னு ரேவந்த் ரெட்டி போய் நீங்கள் சந்திக்கிறீங்க? சரி, சந்திரசேகர் ராவ் இருந்தார்ல, அப்போ நாயுடு இருந்தார்ல, அப்போ போய் ஏன் சந்திக்கல? பிரிக்கும் போது நாயுடு தானே சிஎம், அப்போ போய் நீங்கள் சந்திரசேகர் ராவை சந்திக்காமல் இப்போ போய் ஏன் ரேவந்த் ரெட்டியை சந்திக்கிறீங்க? ரேவந்த் ரெட்டியும் நீங்களும் யாருங்கிறது ஊருக்கே தெரியும். அதாவது எப்படி வந்து நம்ம நாயுடு அவர்களுடைய பையன் லோகேஷ், லோகேஷ் எப்படி நாயுடுக்கு முக்கியமோ அதுக்கு அடுத்த இடத்துல இருக்க ரேவந்த் ரெட்டி. இவ்வளோ தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ரேவந்த் ரெட்டி வேற, நம்ம நாயுடு வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தான். ரேவந்த் ரெட்டி மேலே க ஏதாவது ஒரு ஒரு விஷயம் நீங்கள் மோடி கை வச்சாருன்னா உடனே நாயுடு தான் வந்து நிற்பார், அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்தியாவில் எந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு ஒன்றுனாலும் வராத நாயுடு ரேவந்த் ரெட்டிக்கு ஒன்றுனா வருவார்.
மோடிக்கும் தெரியும் நம்மளோட முக்கிய ரேவந்த் ரெட்டி. ஏங்க பர்சனலாக ரெண்டு பேர் ரொம்ப வேண்டிப்பட்டவங்க, குரு சிஷ்யன்னு. அவர் சில விஷயம் சொல்ல மாட்டார் ரேவந்த் ரெட்டிக்கு. அது ஒரு டீலிங் போயிட்டு இருக்குன்னு மோடிக்கு தெரியாதா? எதுக்கு சிஎம் போய் சந்திக்கிறீங்க? இப்போ சிஎம் சந்தித்து ரெண்டு பேர் சந்தித்து என்ன என்ன விஷயம் பண்ணீங்க புரிந்துடும். ரைட், நம்ம மோடிக்கிட்ட கேட்குற மாதிரி தான், வெளிநாடு போய் நிறையா கொண்டு வந்தீங்களேன்னா ஒன்றும் இல்லை. அதே மாதிரி ரெண்டு பேரும் சந்தித்து எதுக்கு சந்திக்கிறீங்க? மத்திய அரசு துணை இல்லாமல் சில இதெல்லாம் நடக்க முடியுமா? அப்போ ஏதோ ஒரு கணக்கு ஓடிட்டு இருக்குது. அதனால் இந்த இன்றைக்கி இருக்க அவர் என்ன பண்ணுறாரு, நாயுடுவும் இவர் யார் ஒய்எஸ்ஆரும் ரெண்டு பேரும் வேஸ்ட்டு, ஷர்மிளா தான் ஒஸ்திங்கிறாரு. அப்போ நாயுடுவோட கணக்கு என்னென்னா ஒய்எஸ்ஆரை அடிக்கணும், ஷர்மிளா லேட்டாக தான் வளருவாங்க, காங்கிரஸ் அப்படியே லேட்டாக வளரட்டும், அவர் ஒரு கணக்கு போடுறார். அப்போ ஒய்எஸ்ஆர் அடிக்கிறதுக்கு ரேவந்த் ரெட்டி யூஸ் ஆகுறாரு. கூட ஷர்மிளா என்ன சொல்கிறாங்க பாருங்கள், ஒய்எஸ்ஆர் வேஸ்ட்டு, ஒன்றுமே அமைதி பிஜேபிகிட்ட மண்டிட்டுட்டாங்கன்ட்டார். இப்போ ஒய்எஸ்ஆருக்கு அரசியல் இமேஜும் போச்சு. நாயுடுவோட திட்டம் என்னென்னா ஒய்எஸ்ஆரை உள்ளேயும் வைக்கணும், அவர் கட்சியை க்ளோஸ் பண்ணணும். ரெண்டு திட்டத்தையும் இப்போ ரேவந்த் ரெட்டியும் நாயுடுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்க. இது ரொம்ப சூப்பர் மூவ் தான். காங்கிரஸுக்கு கெயின் அவ்வளோதான். பிஜேபிக்கு தெரியுது இந்த மாதிரி நடக்குது, ஏன்னா எதிர்த்து பண்ணாதான் அரசியல் பண்ண முடியும், பிஜேபியால் பண்ண முடியல. இவ்வளவு சிக்கலுக்கு மத்தியில் மூன்று மாதங்களுக்கு தள்ளி போடுவது என்பது இது மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் தேர்தலை மையமாக வைத்து ஒன்று. இது ஏக்நாத் ஷிண்டேக்கு தெரியுமானா தெரியும், அவரையும் சமாதானப்படுத்தியிருப்பாங்க. அவர் சொல்லியிருப்பார், ஏங்க இந்த மாதிரிலாம் கொடுத்துறாதீங்க, எங்களுக்கு பிரச்சனை வந்துடும், ஏற்கனவே எங்கள் எங்கள் ஸ்டேட்டில் நிறையா பிரச்சனை இருக்குது, நீங்கள் எதை தேவையெல்லாம் குட்டையை கிளப்பி விட்டுறாதீங்கன்னு அவர் சொல்கிறதுனால, இன்னும் குறிப்பாக இப்போ அண்மையில் சே மழை பெஞ்சிட்ருக்குது, மழையில் வந்து இன்னும் நிறைய வெள்ளத்தடுப்பு நடவடிக்கைகள்லாம் பண்ணியிருக்கலாம்னு அங்கே குரல் ஒலிக்குது. ஏற்கனவே மராத்தா பிரச்சனை, உட்கட்சி பிரச்சனை, எவ்வளோ தான் ஃபண்டு பண்ணுவீங்க? இப்போ என்ன சொல்கிறாங்க, அங்கே ஒரு மிகப்பெரிய இன்னொரு விமான நிலையம் கட்டணும்னு வேறு அது ஒரு கோரிக்கை வந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லா இடத்துலையும் ஃபண்டு வேணும், அந்த ஃபண்டை பிஜேபி கொடுக்கணும். ஒரு ஸ்டேட்டுக்கு கொடுத்தா மற்ற மூணு ஸ்டேட்டும் பாதிக்கணும். ஹரியானாலாம் நிறைய கேட்டுட்ருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய சிஎம் ஏற்கனவே இருந்த மனோகர்லால் கட்டாரும் கேட்டார். இப்படிப்பட்ட ஜார்க்கண்டு ஜார்க்கண்டில் இன்னும் ஜார்க்கண்டில் பெரிய பிரச்சனை. இப்போ ஜார் இப்போ இப்போ நடுவில் ஏதாவது நீங்கள் நாயுடுக்கு தண்டிங்கன்னா ஜா ஜார்க்கண்டில் வந்து இன்னும் வந்து கட்டமைப்பே மேம்படுத்தலை, அங்கே கொடுக்குறது தான் பிளானு, கட்டமைப்பே மேம்படுத்தாமல் இதுக்கு எப்படி கொடுத்தீங்கிற கேள்வி எழும். அதனால் நாயுடுவும் நம்ம மோடியும் போட்ட பிளான். அதனால தான் நாயுடு அவர்கள் உஷாராக நவம்பர் மாதத்துக்கு தள்ளி வச்சிருக்காரு. நம்ம என்ன கேட்குறோன்னா, இதுக்கு முன்னாடி எவ்வளோ கவர்மெண்ட் வந்திருக்குது, அப்போல்லாம் பட்ஜெட்டை ஏன் தள்ளி வைக்கல? இப்போ பட்ஜெட்டை தள்ளி வைப்பதற்கான நோக்கம் என்ன? அது ஒன்று தான். அந்த நோக்கத்திற்கு பின்னால் இவ்வளோ அரசியல் இருக்கிறது. இதை பிஜேபி, அது பிஜேபி சாதகமாக எடுத்துக்குது, நாயுடுவும் சாதகமாக எடுத்துக்கிறாரு. எங்கே பிரச்சனை வரும்னா, மூணு ஸ்டேட்டில் பிஜேபி அவுட் ஆச்சுன்னா அப்போ நாயுடு கொஞ்சம் தலை தூக்குவார். மூணு ஸ்டேட்டில் அவுட் ஆச்சுன்னா என்ன பண்ண என்ன பண்ணுவார்? ஒன்றும் இல்லை. நம்ம கெஜ்ரிவால் முதல்ல எப்படி இருந்தார்? கிங் மேக்கராக இருந்தார். இன்றைக்கி அவருடைய நிலைமை என்ன? யாராவது பேசுகிறோமா? சும்மா சொல். ஆமாங்க, கெஜ்ரிவாலுங்க உள்ளே இருக்கார்ல, ஏன்னா இருக்கிறது மூணு எம்பி. ஏற்கனவே நீங்கள் வந்து ஹரியானாவில் குருச்சேத்ரா தொகுதியில் உங்களுக்கு காங்கிரஸ் சீட் கொடுத்து அங்கேயே நீங்கள் ஜெயிக்கலை, ஆனால் காங்கிரஸ் ஜெயிக்குது. இப்போ அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் லீடர் என்ன சொல்கிறாரு, இந்த தடவை எங்களுக்கும் ஆம் ஆத்மிக்கும் கூட்டணி இல்லை எங்கள் ஸ்டேட்டில்.
அதே மாதிரி டெல்லியிலையும் கூட்டணியும் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆம் ஆத்மி தன்னுடைய பெரிய அந்த எல்லா ஸ்டே எல்லா ஸ்டேட்லேயும் ஜெயிக்க போகிறாரு, காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய மாற்றம் உருவெடுக்க போகிறாருன்னு நினச்சிட்டு இருக்கும்போது இன்றைக்கி ஆம் ஆத்மி கரைந்து மேக்ஸிமம் கரைஞ்சு போச்சுன்னே சொல்லலாம். அது என்ன சொல்கிறது, சரியாக தப்பாங்கிறது காலம் தான் முடியும். ஆனால் என்னென்னா ராகுலோட பெரிய ஆளாக போகிறாருன்னு சொல்லும்போது இன்றைக்கி கெஜ்ரிவாலுடைய கட்சி இருக்கிற எம்எல்ஏ எம்பிக்களை விலை பேசக்கூடிய நிலைமையில் காங்கிரஸ் இருக்குது. மறுபடியும் எப்பயுமே இந்தியாவில் வந்து காங்கிரஸ் பிஜேபி தான், இன்னொருத்தர் வரலான்னு அப்பப்போ ட்ரை பண்ணுவாங்க. பட் அது வந்து சரத்பவார் முதல்ல சொன்ன நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பிஜேபி காங்கிரஸ், அதாவது ஆம் ஆத்மி வளர்றது ஒரு விதத்தில் பிஜேபிக்கு நல்லது தான். ஏன்னா அது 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 வந்து அவங்க கொஞ்சம் யோசிச்சிருக்கணும், கொஞ்சம் வளர்த்து விட்டுருந்தா. ஏன்னா ஏற்கனவே முந்நூற்றி எழுபது ஆர்டிகளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணவர் கெஜ்ரிவால், அவரை வச்சு ராகுலை கொஞ்சம் கார்னர் பண்ணியிருக்கலாம். இப்போவே என் என்ன இருந்தாலும் ஈகோ வரும். ஆனால் இன்றைக்கி வெளியில் பார்த்தீங்கன்னா மோடிக்கு ஈக்குவலாக இன்றைக்கி உயர்ந்து விட்டார் ராகுல் அப்படின்னா மிக இல்லை. முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க சின்ன பையன் என்ன, இன்றைக்கி அவர் விரல விட்டு ஆட்டிகிட்டு இருக்காரு. நிறையா எல்லாமே பெரும்பாலும் எல்லாருடைய வாயிலும் பரவாயில்லப்பா நல்லா பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. நாயுடு ஒரு கணக்கு போடுறாரு, மோடி ஒரு கணக்கு போடுறாரு. இதுதான் பட்ஜெட்டுடைய ரகசியம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.